வணக்கம். இன்னைக்கு நாம A Beginner's Guide to the Stock புத்தகத்தோட நாலாவது அத்தியாயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். முக்கியமா நீங்க கேட்ட மாதிரி இந்த டிவிடெண்ட் பங்குகள் மூலமா எப்படி செயலற்ற வருமானம், அதாவது பாசிவ் இன்கம் வருதுன்னு பார்க்கலாம்.
ஆமா, இது எப்படி வேலை செய்யுது, எப்படி சொத்து சேர்க்க உதவுதுன்னு கொஞ்சம் விரிவா பேசலாம்.
சரி, முதல்ல ஆரம்பிக்கலாமா? இந்த டிவிடெண்ட் பங்குகள் அப்படின்னா என்ன?
ஓகே, சிம்பிளா சொன்னா நீங்க சில கம்பெனிகளோட பங்குகளை, அதாவது ஷேர்ஸ வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கம்பெனி லாபம் சம்பாதிக்கும் போது அதுல ஒரு பகுதிய உங்க புரோக்கரேஜ் அக்கவுண்ட்டுக்கு நேரடியா காசா அனுப்புவாங்க.
ஓ, சரி சரி. காசாவே அக்கவுண்ட்டுக்கு வந்துருமா?
ஆமா, காசாவே. இது பெரும்பாலும் 3 மாசத்துக்கு ஒரு தடவை நடக்கும். இந்த காசுக்கு பேரு தான் டிவிடெண்ட்.
ஓகே ஓகே. அந்த காசை வச்சு நாம என்ன வேணா பண்ணலாமா?
பண்ணலாம். ஆனா இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. அந்த வர்ற டிவிடெண்ட் காசை சும்மா எடுக்காம அத வச்சே இன்னும் அதே மாதிரி டிவிடெண்ட் கொடுக்கற பங்குகளை வாங்குறது.
ஓ, அப்போ அடுத்த தடவை இன்னும் கொஞ்சம் அதிகமா டிவிடெண்ட் வருமா?
கரெக்ட். இதுக்கு பேரு தான் கூட்டு வளர்ச்சி, அதாவது கம்பவுண்டிங் எஃபெக்ட். சின்னதா ஆரம்பிச்சாலும் காலம் போக போக இது பெரிய அளவுல செல்வத்தை உருவாக்கும்.
இது நிஜமாவே நடக்குமா? இதுக்கு ஏதாவது உதாரணம் நிஜ வாழ்க்கையில?
கண்டிப்பா இருக்கு. ரொனால்ட் ரீட்னு ஒருத்தர், நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம்.
இல்லையே, சொல்லுங்களேன்.
அவர் ஒரு பெட்ரோல் பங்க்ல உதவியாளரா இருந்தாரு. அப்புறம் ஒரு சூப்பர் மார்க்கெட்ல துப்புரவு தொழிலாளி. பெரிய சம்பளம்லாம் இல்ல. ஆனா ரொம்ப சிக்கனமா வாழ்ந்து சம்பளத்துல மிச்சம் பிடிச்ச பணத்தை நல்ல டிவிடெண்ட் பங்குகள்ல போட்டுட்டே இருந்தாரு.
அப்புறம்?
அவர் 92 வயசுல இறந்தப்போ அவர் கணக்குல எவ்வளவு இருந்துச்சு தெரியுமா? சுமார் $8 மில்லியன் மதிப்புக்கு டிவிடெண்ட் பங்குகள்.
அடேங்கப்பா, $8 மில்லியன்! சாதாரண வேலையில இருந்துகிட்டே வா.
ஆமா, இது என்ன காட்டுதுன்னா, பெரிய பணக்காரராக பெரிய சம்பளம் தேவையில்ல. குறைவா செலவு செஞ்சு மிச்சத்தை சரியா முதலீடு செஞ்சா போதும்.
சூப்பர். அப்போ இது ஒரு மாதிரி நம்ம வேலைக்கு போகலன்னாலும் பணம் வர மாதிரி தானே?
அதேதான். இதுதான் பாசிவ் இன்கம், செயலற்ற வருமானம். உங்களுக்கு வேலை இருக்கோ இல்லையோ உங்க கணக்குக்கு பணம் வரும். ஒரு வீடு வாங்கி வாடகைக்கு விடுற மாதிரி யோசிச்சு பாருங்க. ஆனா இங்க பெயிண்ட் அடிக்கிறதோ ரிப்பேர் பாக்குறதோ அந்த மாதிரி எந்த தலைவலியும் இல்ல.
<laughs> ஆமா, கம்பெனி மேனேஜ்மெண்ட் பாத்துக்குவாங்க.
கரெக்ட். அவங்க நமக்காக வேலை செய்வாங்க, நமக்கு டிவிடெண்ட் கிடைக்கும்.
சரி, இதுல ஒரு சின்ன கணக்கு வழக்கு இருக்குமே. இப்போ ஒரு பங்கு வாங்குறோம், அது எவ்வளவு டிவிடெண்ட் கொடுக்குதுன்னு எப்படி தெரியும்? அது லாபமான எப்படி பார்க்கறது?
நல்ல கேள்வி.
இப்போ உதாரணத்துக்கு XYZன்னு ஒரு கம்பெனி பங்கு $60 விலைன்னு வச்சுக்குவோம். அது காலாண்டுக்கு, அதாவது 3 மாசத்துக்கு ஒரு தடவை $0.45 டிவிடெண்ட் கொடுக்குது.
சரி.
அப்போ ஒரு வருஷத்துக்கு 4 தடவை, மொத்தம் $1.80 வரும் இல்லையா?
ஆமா, $1.80.
இப்போ இந்த $1.80 நீங்க வாங்கின விலை, அதாவது $60ஆல வகுக்கணும். 1.80 divided by 60.
Okay, அது வந்து 0.03 வருது.
ஆமா, அது 100ஆல பெருக்குனா 3%. இதுக்கு பேரு தான் டிவிடெண்ட் ஈல்ட்.
ஓ, 3% ஈல்டு. இது நம்ம பேங்க் சேவிங்ஸ் அக்கவுண்ட் வட்டியோட அதிகமா இருக்கே.
பெரும்பாலும் அதிகமா தான் இருக்கும். உதாரணத்துக்கு சேவிங்ஸ் அக்கவுண்ட்ல ஒரு 2% கிடைக்குதுன்னா இது 3%. ஆனா ஒண்ணு.
என்ன?
பங்கு விலை குறையவும் வாய்ப்பு இருக்கு. அதையும் மனசுல வச்சுக்கணும். பேங்க்ல அப்படியே குறையாது.
ஆமா, அது சரிதான், ரிஸ்க் இருக்கு. சரி, இந்த 3% ஈல்டு அது அப்படியே இருக்குமா இல்ல ஏறுமா?
இங்க தான் முக்கியமான விஷயம். ஒரு நல்ல வெற்றிகரமா இயங்குற கம்பெனி என்ன பண்ணும்னா, ஒவ்வொரு வருஷமும் அவங்க குடுக்கற டிவிடெண்ட கொஞ்சம் இல்ல நிறைய ஏத்துவாங்க.
ஓ, அப்படியா?
ஆமா. உதாரணத்துக்கு அதே XYZ company வருஷத்துக்கு சராசரியா 7.2% டிவிடெண்ட் ஏத்துறாங்கன்னு வச்சுக்குவோம். அப்போ ஒரு 10 வருஷம் கழிச்சு அவங்க வருஷ டிவிடெண்ட் $1.80லேருந்து $3.60ஆ மாறிடும். இரட்டிப்பாகிடும்.
வாவ், டபுள் ஆயிடுமா?
ஆமா. அப்போ நீங்க ஆரம்பத்துல $60க்கு வாங்குனீங்க இல்லையா, அந்த பங்கு மேல உங்களுக்கு கிடைக்கிற ஈல்டு இப்போ 6% ஆயிடும். $3.60 divided by $60.
அடடா, இது சூப்பர்ல. அப்போ ரொம்ப வருஷம் ஒரு நல்ல பங்கு வச்சிருந்தா நம்ம ஈல்டு பயங்கரமா ஏறும் போல இருக்கே.
நிச்சயமா. இதுக்கு ஒரு கிளாசிக் உதாரணம் யாருன்னா வாரன் பஃபெட்.
சொல்லுங்க.
அவர் 1988ல கோகோ கோலா பங்குகளை வாங்கினாரு. அவர் அன்னைக்கு போட்ட முதலீட்டுக்கு இன்னைக்கு வருஷ வருஷம் கிடைக்கிற டிவிடெண்ட் ஈல்டு எவ்வளவு தெரியுமா? 60%க்கும் மேல.
என்னது, 60%மா? நம்பவே முடியலையே. போட்ட காசை விட அதிகமா டிவிடெண்ட் மட்டுமே வருதா?
ஆமா, வருஷ வருஷம். இதுதான் நீண்ட கால முதலீட்டோட சக்தி.
இது உண்மையிலே அசர வைக்குது. அப்போ இந்த மாதிரி பல வருஷமா தொடர்ந்து டிவிடெண்ட் ஏத்துற கம்பெனிங்க நிறைய இருக்கா?
இருக்கு. அந்த மாதிரி கம்பெனிகளுக்கு ஒரு பேர் கூட இருக்கு, டிவிடெண்ட் அரிஸ்டோகிராட்ஸ்.
Dividend aristocrats.
ஆமா. Coke, Colgate Palmolive, Johnson and Johnson, McDonald's இந்த மாதிரி பெரிய கம்பெனிங்க பல குறைஞ்சது கடந்த 25 வருஷமா ஒவ்வொரு வருஷமும் விடாம டிவிடெண்ட்டை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க.
25 வருஷமாவா? அப்போ அவங்கள நம்பி முதலீடு பண்ணலாம் இல்லையா?
அந்த நம்பகத்தன்மை தான் முதலீட்டாளர்களுக்கு ரொம்ப முக்கியம்.
சரி, இந்த அரிஸ்டோகிராட் கம்பெனிகள்ல நாம எப்படி சுலபமா முதலீடு பண்றது? ஒவ்வொன்னா தேடி வாங்கணுமா?
அது ஒரு வழிதான், ஆனா அது கொஞ்சம் கஷ்டம். இல்லனா இன்னும் சுலபமா NOBLன்னு ஒரு குறியீடு இருக்கு.
NOBL.
ஆமா, இது வந்து ProShares S&P 500 Dividend Aristocrats ETF.
இது ஒரு ETF, அதாவது இந்த மாதிரி பல அரிஸ்டோகிராட் பங்குகளோட ஒரு தொகுப்பு. இதை நீங்க ஒரு சாதாரண பங்கு மாதிரியே உங்க புரோக்கரேஜ் அக்கவுண்ட்ல வாங்கிக்கலாம். ஒரே கல்லுல பல மாங்கா மாதிரி.
ஓ, இது நல்ல ஐடியாவா இருக்கே. பல நல்ல கம்பெனிகள்ல நம்ம பணம் பரவி இருக்கும்.
ஆமா. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட கம்பெனி எவ்வளவு டிவிடெண்ட் கொடுக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? சும்மா கூகுள்ல தேடினாலே போதும். உதாரணமா ஆப்பிள் டிவிடெண்ட் பேமெண்ட் அப்படின்னு தேடினா வந்துரும்.
சரி சரி, இது ரொம்ப சுலபமா இருக்கு. ஆனா இந்த டிவிடெண்ட் கொடுக்கற அளவுக்கு கம்பெனி கிட்ட காசு இருக்கணுமே, அது எங்க இருந்து வரும்?
உன்னோட எல்லா செலவுகளையும் முதலீடுகளையும் பண்ணதுக்கு அப்புறம் கையில மிச்சம் இருக்கிற உபரி பணம், அந்த பணத்திலிருந்து தான் டிவிடெண்ட் கொடுப்பாங்க. அதனால ஒரு கம்பெனி தொடர்ந்து நல்ல டிவிடெண்ட் கொடுக்குதுன்னா அது லாபகரமா நல்லபடியா ஓடிட்டு இருக்குன்னு ஒரு நல்ல அறிகுறி.
ஓகே, அப்ப சுருக்கமா சொல்லணும்னா நாம இன்னைக்கு பார்த்த இந்த பகுதியிலிருந்து எடுத்துக்க வேண்டிய விஷயம், பல நல்ல டிவிடெண்ட் கொடுக்கற பங்குகளை வாங்கி பொறுமையா ரொம்ப வருஷத்துக்கு வச்சிருந்தா அது ரொனால்ட் ரீட் மாதிரி சாதாரண ஆட்களை கூட ஒரு காலத்துல பெரிய அளவுல சொத்து சேர்க்க வைக்க வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா, அது ஒரு நிரூபிக்கப்பட்ட வழிமுறை. ஆனா ஒரு இறுதி சிந்தனை.
சொல்லுங்க.
டிவிடெண்டில திரும்ப முதலீடு பண்றது வளர்ச்சிய வேகப்படுத்துங்கிறது உண்மைதான். ஆனா அதுக்கு முன்னாடி எந்த டிவிடெண்ட் பங்குகளை வாங்குறோங்கிற அந்த ஆரம்ப தேர்வு இருக்கே, அது ரொம்ப முக்கியம். அது உங்க நீண்டகால நிதி இலக்குகள், நீங்க எவ்ளோ ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்கீங்க, இது எல்லாத்தோடையும் பொருந்தி போகணும். அதையும் சரியா யோசிச்சு செய்யணும்.
ரொம்ப சரி, யோசிச்சு முதலீடு செய்யணும். மிக்க நன்றி. நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.